ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி 16. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் பேச்சை கேளாமல் இந்திரஜித் சென்று விட்டது சந்திரலேகா மனதை வெகுவாக பாதித்தது. அவனுக்கு ஏதும் ஆபத்து நேர்ந்து விடுமோ என்று பயந்தவள் தான் எப்படி கர்ப்பமானோம் என்பது புரியாமலும் விழித்துக் கொண்டிருக்க தான் உண்ணும் கருத்தடை மாத்திரைகளை எடுத்து பார்த்தாள். அவளுக்கு அதிர்ச்சி. அது கருத்தடை மாத்திரைகள் அல்ல, விட்டமின் மாத்திரைகள். இது எப்படி மாறிப்போனது? இந்திரஜித்துக்கு தெரியாமல் மாத்திரையை உண்பதால் அவசரத்தில் பெயரை அவள் கவனிப்பது இல்லைதான். ஆனால் கருத்தடை மாத்திரைகள் தான் வாங்கி வைத்திருந்தாள். அது இருக்கும் இடத்தில் இப்போது விட்டமின் மாத்திரைகள் இருக்கின்றன. இது எப்படி? அப்போதுதான் அந்த நிகழ்வு அவள் மனத்திரையில் ஓடி வந்தது. அன்று சந்திரலேகாவின் தோழி ஒருவளின் திருமணத்திற்கு இந்திரஜித்தோடு சென்று திரும்பும் போது இரவாகிவிட்டது. அறைக்கு வந்ததும் இந்திரஜித் குளியல் அறைக்கு சென்றான். அந்த நேரம் பார்த்து கருத்தடை மாத்திரை ஒன்றை எடுத்து சந்திரலேகா விழுங்கவும் டவலை மறந்துவிட்ட இந்திரஜித் குளியல் அறை கதவை திறந்து கொண்டு வெளியே வரவும் சரியாக இருந்தது. அவள் மாத்திரை எடுத்ததை பார்த்து விட்டவன், ஏய், என்ன மாத்திரை அது? அவன் கேட்க, இதுவா, இது விட்டமின் மாத்திரை. விட்டமின் மாத்திரையா? ஆமாம், தலை சுத்திட்டு இருந்ததா, அதான் டாக்டர் போய் பார்த்தேன், விட்டமின் குறைவுன்னு சொல்லி மாத்திரை கொடுத்தாங்க என்று கூறி அவள் சமாளித்தாள். ஆனால் அவன் விழிகளில் ஏதோ சந்தேகம் பிரதிபலிக்க அவனை எதிர்கொள்ள முடியாமல், நான் போய் பால் எடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூறி அவனை தாண்டி சென்றவளின் கரத்தை பிடித்தவன், டாக்டர் கிட்ட போன சரி, தனியாவ போன, ஏன் என்ன கூப்பிடல, அதை ஏன் என்கிட்ட சொல்லல? கேள்விகளை அடுக்க, ஐயோ இதெல்லாம் ஒரு விஷயமா, நான் ஆபீஸ் போற வழியில தலை சுத்திச்சு, அப்படியே டாக்டரை பார்க்க போனேன், வேற எதுவும் பிரச்சனை இல்ல, அதனாலதான் உங்ககிட்ட சொல்லல. அவளை இழுத்து தன்னோடு சேர்த்து அணைத்தவன், என்கிட்ட எதையோ மறைக்கிற மாதிரி இருக்கே என்றான். மறைக்கிறேனா? நான் எதையும் உங்ககிட்ட இருந்து மறைக்கல. சிரித்தவன், அது சரிதான், மனசுக்குள்ள எதையாவது மறைக்கிறியான்னு கேட்டேன். குறும்பான அவனது பேச்சு அவள் முகத்தை குங்குமமாக சிவக்க வைத்தது. இல்லை என்று தலையசைத்தவளை இன்னும் இறுக்கமாக கட்டி அணைத்தவன், அப்ப சரி, எனக்கு சீக்கிரமா ஒரு குட்டி பாப்பாவை பெத்து கொடுக்கிறியா? உன்ன மாதிரி இல்லை என்ன மாதிரி ஒரு குட்டி பாப்பா வேணும், அவங்கள தூக்கி வச்சு ஆசை தீர கொஞ்சணும். அவன் அப்படி கூறியதும் அவள் முகம் ஒளி இழந்தது. ஏய், என்னாச்சு? உனக்கு குழந்தைங்கன்னா பிடிக்காதா? குழந்தைங்கன்னா யாருக்கு பிடிக்காது? அதுவும் உங்க சாயல்ல ஒரு குட்டி பாப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஏன் முகம் வாடி போச்சு? அவன் விரல்கள் மெல்ல அவள் உடலில் மேய ஆரம்பித்திருந்தது. அவன் தோளில் சாய்ந்தவள், பயமாயிருக்கு என்றாள். பயமாயிருக்கா? ஏன்?
தெரியல. ஏய், குழந்தை பெத்துக்க பெண்கள் பயப்பட்டா அப்புறம் ஜனத்தொகை என்னத்துக்கு ஆகுறது? அதுவும் வீரமங்கை இளவரசி சந்திரலேகா பயப்படலாமா? அதனாலதான் இந்திரஜித் பயப்படுறேன். நான் இளவரசி சந்திரலேகாவா இல்லாம இருந்தா, நீங்க இளவரசர் இந்திரஜித்தா இல்லாம இருந்தா நான் எதுக்கு பயப்பட போறேன்? புரியல. இந்திரஜித், மாவீரன் இந்திரஜித்தை சந்திரலேகா இழந்தது அவ தாயாக போறான்ற அந்த மகிழ்ச்சியான செய்திக்கு அப்புறம்தான். அதுதான் பயமா இருக்கு. இந்திரஜித்தின் செவியிலும் முனிவரின் அந்த வார்த்தைகள் ஒலித்தது. அவள் பயம் நியாயமானதுதானே அவன் மனம் கேட்டது. ஆனால் அதை அப்படியே விட்டுவிட முடியுமா என்ன? அவள் பயத்தை அவள் மனதிலிருந்து அகற்ற வேண்டும். அவளை தூக்கி கொண்டு வந்து மெல்ல படுக்கையில் சாய்த்தவன் அவள் அருகில் அமர்ந்தான். வாஞ்சையோடு அவள் கன்னத்தை வருடியவன், சந்திரா, பிறப்பும் இறப்பும் மனித வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒண்ணு. அது நம்ம கையில இல்ல, அதுதான் உண்மை. அதனால என்னுடைய இளவரசி அதை பத்தி பயப்படாம அழகான ஒரு குட்டி பாப்பாவை பெத்து என்கிட்ட கொடுப்பீங்களா? நான் அவங்க கூட கொஞ்சம் விளையாடுவேனா? இல்லைன்னா பாவம் என் இளவரசி என்கிட்ட தினம் தினம் இப்படி அவதிப்பட வேண்டியதா இருக்கும். அவள் இதழை ஆசையாய் நெருங்கியவனின் விழிகளில் தான் என்ன ஒரு காதல். அவனுக்கு முன் அவன் இதழில் இதழ் பதித்தாள் சந்திரலேகா. தேனில் தோய்த்த செரி போன்ற அவள் செவ்விதழை இப்போது அவன் இதழ்கள் சிறைப்பிடித்து ஆசையாய் புசிக்க அவள் மேனியை தழுவிய அவன் கரம் அவள் சேலைக்கு விடுப்பு கொடுத்து அவள் ரவிக்கையை குறிவைத்தது. ஆனால் விலக மறுத்த கொக்கிகள் அவன் பொறுமையை சோதிக்க அவள் மார்பு குழியில் இதழ் பதித்தவன் ரவிக்கையை கிழித்தெறிந்தான். அவன் இதழ்பட்ட இடமெல்லாம் தேனாக தித்திக்க மதுவை வெல்லும் போதையை அவன் முத்தங்கள் பரிசளிக்க தன்னை மறந்து அவனுள் கரைந்து போனாள் சந்திரலேகா. கையில் வைத்திருந்த விட்டமின் மாத்திரை நழுவி கீழே விழ தன்னிலைக்கு வந்த சந்திரலேகா மேஜை மீது இருக்கும் தன் கைப்பையிலிருந்து செல்போனை வெளியே எடுத்தாள். இந்திரஜித்தை அழைத்தவளுக்கு ஏமாற்றம். அவன் அழைப்பை ஏற்கவில்லை. இதே நேரம் பிரதாபின் கையிலிருந்து இந்திரஜித்தின் செல்போன் ஒலிக்கிறது. அறைக்குள் அடைப்பட்டிருக்கும் இந்திரஜித்தின் செவியையும் அவனது செல்போன் ஒலி எட்டவே செய்தது. தொடர்ந்து சந்திரலேகாவிடமிருந்து அழைப்பு வந்து கொண்டே இருக்க செல்போனை ஏளனமாக பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தான் பிரதாப். பலமுறை அழைத்தும் இந்திரஜித் அழைப்பை ஏற்காமல் போக, பிளீஸ் போனை எடுங்க இந்திரஜித் என்று மெசேஜ் செய்தாள். அதை பார்த்தவன் என்ன காதல் என்ன காதல் என்று சத்தமாக கூற அதுவும் இந்திரஜித்தின் செவியை எட்டியது. தன்னை அழைப்பது சந்திரலேகா என்பது அவனுக்கு புரிந்தது. இதே நேரம் தன் கையை அங்கும் இங்கும் அசைத்து கை கட்டை இளக செய்து கொண்டிருந்தான் இந்திரஜித். அவன் முயற்சி பலன் செய்ய ஆரம்பித்திருந்தது. தான் அழைத்தும் மெசேஜ் செய்தும் இந்திரஜித்திடமிருந்து பதில் வராததால் தன் கடைசி ஆயுதத்தை பயன்படுத்தினாள். இதுக்கும் பதில் இல்லைனா அவர் கண்டிப்பா ஏதோ ஆபத்துல சிக்கிட்டாரு, அவரை உடனே காப்பாத்தணும் மனதில் நினைத்தவள் இந்திரஜித், நீங்க அப்பா ஆக போறீங்க என்று மெசேஜ் செய்தாள். அதை வாசித்த பிரதாப், மிஸ்டர் இந்திரஜித், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், நீங்க அப்பா ஆக போறீங்களா? உங்க இளவரசி சந்திரலேகா மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதை கேட்டதும் அவன் இதயம் ஒரு முறை நின்று துடித்தது. அவள் அழுத காரணமும் அவனுக்கு புரிந்தது. அவளோடு இருக்குமாறு அவள் கெஞ்சியும் இந்த நிலையில் அவளை பொருட்படுத்தாமல் அவளை தள்ளி விட்டு விட்டு தான் வந்த அந்த தருணத்தை பழித்தது அவன் மனம். அவன் விழிகள் கசிந்தது. அவள் பயம் உண்மையாகிவிடுமோ? அப்படி எழுந்த அந்த எண்ணத்தின் தலையில் ஓங்கி ஒரு அடி அடிப்பது போல் தன் இரு கைகளையும் இருபுறம் ஒரு இழு இழுத்தான். கட்டப்பட்டிருந்த கயிறு இரு துண்டுகளாக அறுந்து கீழே விழுந்தது. தான் அனுப்பிய அந்த மெசேஜுக்கும் பதில் இல்லை என்று கண்டதும் அவன் ஏதோ ஆபத்தில் சிக்கிவிட்டான் என்று அவள் மனம் உறுதியாக நம்பியது. அவள் அடுத்த அடியை எடுத்து வைத்தாள். அரவிந்தை அழைத்தாள். ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்றான். அரவிந்த் அத்தா, அவர் ஏதோ ஆபத்தில் சிக்கிக்கிட்டாரு, அவரை காப்பாத்தணும், நாம உடனே புறப்படலாம், நம்ம வாளுக்கு வேலை வந்துடுச்சு, நாம தாமதிக்கிற ஒவ்வொரு நொடியும் அவருடைய உயிருக்கு ஆபத்து என்றாள். என்றாவது ஒரு நாள் சந்திரலேகாவிடமிருந்து இப்படி ஒரு அழைப்பு வரும் என்று அரவிந்த் எதிர்பார்த்திருந்தானோ என்னவோ. சந்திரா, நீ பயப்படாத, அவனுடைய செல் ஆன்ல தானே இருக்கு என்று கேட்டான். ஆமா அத்தா, ஆன்ல தான் இருக்கு. ஓகே, நான் லொகேஷனை கண்டுபிடிச்சிடுறேன், நான் இதோ புறப்படுறேன். அழைப்பை துண்டித்தவன் தன் அம்மாவையும் சிந்துவையும் பார்த்தான். நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, அப்பாவுக்கு போன் பண்ணுங்க, இந்திரஜித் ஏதோ ஆபத்துல சிக்கிக்கிட்டான், நானும் சந்திரலேகாவும் போய் அவனை காப்பாத்தி கூட்டிட்டு வரோம் என்று கூறியவன் உடனே செயலில் இறங்கினான். இதே நேரம் தான் அடைப்பட்டிருந்த அறையின் கதவை ஒரே உதையில் உடைத்தெறிந்தான் இந்திரஜித். அவனுள் இவ்வளவு சக்திகளா? அவனால் கூட நம்ப முடியவில்லை. ஆக்ரோஷமாக தன் முன் வந்து நிற்கும் இந்திரஜித் மாவீரன் இந்திரஜித்தாக பிரதாபுக்கு தோன்றியது. காவலுக்கு நின்றிருந்த 50க்கும் மேற்பட்ட வாட்ட சாட்டமான இளைஞர்கள் ஓடி வந்து இந்திரஜித்தை தாக்க, ஆவேசமாக தாக்கிய இந்திரஜித்தின் பலத்தை கண்டு திகைத்த பிரதாப் யாரையோ அழைத்து 500 பேர் அனுப்புங்க என்று கத்தினான். இந்திரஜித்தின் ஒவ்வொரு அடியும் இடியாக விழ ஒவ்வொருவராக கீழே சாய, அதோ பாய்ந்து வருகிறது பெரிய பெரிய வாகனங்கள். அதிலிருந்து இறங்கிய திடகாத்திரமான இளைஞர்கள் இந்திரஜித்தை நோக்கி பாய, ஆவேசம் சிறிதும் குறையாமல் அவர்களை தூக்கி போட்டு பந்தாடி கொண்டிருந்த இந்திரஜித் வெளியே ஹெலிகாப்டரின் சத்தம் கேட்டு திறந்திருந்த ஜன்னல் வழியாக பார்த்தான். அதோ கீழே இறங்கி பறக்கும் ஹெலிகாப்டரிலிருந்து சந்திரலேகா, அரவிந்த் இருவரும் இறங்குகிறார்கள். அவனது அப்பா 2 வாரங்களுக்கு முன்பு வாங்கிய ஹெலிகாப்டர் அது. இந்திரஜித்தின் வாள் அரவிந்தின் கையில் இருக்கிறது. திறந்திருக்கும் ஜன்னல் வழியாக இந்திரஜித்தை தாக்கும் ஆஜானுபாகுவான இளைஞர்களை கண்ட சந்திரலேகா, அரவிந்த் இருவரும் ஓடி ஜன்னலின் அருகில் வந்தனர். தங்கள் வாள்களை வைத்து ஜன்னலை தகர்த்தெறிந்து உள்ளே புகுந்த இருவரும் அந்த இளைஞர்களை தங்கள் வாளால் தாக்க ஆரம்பித்தனர். இதற்கிடையில் தன் கையில் இருந்த இந்திரஜித்தின் வாளை இந்திரஜித்திடம் கொடுத்திருந்தான் அரவிந்த். வாள் கைக்கு வந்ததும் இந்திரஜித்தும் வாளால் இளைஞர்களை தாக்க ஆரம்பித்தான். 5 நிமிடம் கூட தேவைப்படவில்லை. அனைவரையும் கீழே சாய்த்து விட்டனர்.
குற்றுயிர் குலை உயிராக துடித்துக் கொண்டிருந்த இளைஞர்களை தாண்டி பிரதாபை நோக்கி நடந்தான் இந்திரஜித். ஆனால் அதற்குள் பிரதாபின் தாத்தா ஓடிச் சென்று காரை எடுத்து வர பிரதாப் ஒரே ஓட்டமாக ஓடி காரில் ஏறிக்கொண்டான். கார் மின்னலாக அங்கிருந்து பாய்ந்து மறைந்தது. புகழேந்தி மட்டும் பரிதாபமாக அவர்கள் கையில் சிக்கினார். அரவிந்தின் செல்போனை வாங்கி காவல் நிலையங்களுக்கு தகவல் கொடுத்த இந்திரஜித் மனதில் பதிந்திருந்த பிரதாபின் அப்பா எண்ணிற்கும் அழைத்து தகவல் கொடுத்தான். அப்படியா, நான் உங்களை பாத்துக்கிறேன். அவங்க யார்கிட்ட இருந்து வேணாலும் தப்பிக்கலாம், ஆனா என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. நீங்க கவலையை விடுங்க என்று கூறி அவர் அழைப்பை துண்டித்தார். அரவிந்திடம் செல்போனை திருப்பி கொடுத்த இந்திரஜித், அண்ணா நான் பிரதாப் கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? வியப்போடு கேட்டான். சந்திரா தான் உனக்கு ஏதோ ஆபத்துன்னு சொன்னா. உன்னுடைய செல் ஆன்ல தான் இருந்தது. லொகேஷனை கண்டுபிடிக்க அதிக நேரம் ஒன்னும் தேவைப்படல. நம்ம ஹெலிகாப்டர் இருந்தது, கிளம்பி வந்துட்டோம். இந்திரஜித் சந்திரலேகாவை பார்த்தான். நான் ஆபத்துல சிக்கிக்கிட்டேன்னு உனக்கு எப்படி தெரியும்? அவன் மீது கோபம் இருந்தாலும் அரவிந்தின் முன்னால் அதை காட்டிக்கொள்ள முடியுமா என்ன? கால் பண்ணேன், 2-3 தடவை மெசேஜ் பண்ணேன், பதில் இல்ல. ஏதோ ஆபத்துன்னு புரிஞ்சது. அவன் முகத்தை பாராமல் அவள் கூற, அவள் கோபத்தை புரிந்து கொண்டவன் அவள் கரத்தை மெதுவாக பிடித்தான். அரவிந்தின் கண்ணில் படாமல் அவன் கரத்தை தட்டிவிட்டவள் சற்று தள்ளி வந்து நின்று கொள்ள, அவளை பிறகு சமாதானம் செய்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டு, அண்ணா நம்ம கார் வர சொல்லு, நாம இங்கிருந்து போக வேண்டாமா என்றான். சொல்லிட்டு தான் வந்தேன், கார் இப்ப வந்துடும், லொகேஷனை ஷேர் பண்ணியிருக்கேன். அவன் கூறும் போதே கார் வந்து சேர்ந்தது. அரவிந்த் காரின் முன்னிருக்கையில் ஏறிக்கொள்ள பின்னிருக்கையில் இந்திரஜித் சந்திரலேகா இருவரும் ஏறிக்கொண்டனர். சந்திரலேகா முகத்தை திருப்பிக் கொண்டு வெளியே பார்த்தபடி அமர்ந்துவிட அவளை தொல்லை செய்யாமல், ஆனால் அவளிடம் பேச துடித்த மனதோடு இந்திரஜித்தும் அமைதியாக அமர கார் மெல்ல நகர்ந்தது. பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.